அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள் 32.
அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு.
அறம் செய்தால் எத்தகைய பேறுகளையெல்லாம் பெற முடியும் என்று 31வது குறளிலே சொன்னவர் 32வது குறளில் கொஞ்சம் அழுத்தமாக அறத்தை வலியுறுத்துகிறார். ஆம், உண்மையான நலங்களையெல்லாம் அறத்தின் மூலம்தான் பெற முடியும். இங்ஙனம் நலம் தரும் அறத்தை மறந்தால் விளையக்கூடிய கேடு இவ்வளவு அவ்வளவு என்றெல்லாம் அளவிட்டு கூற முடியாது. ஆதலால் அறத்தை மறந்தால் பெருந்தீமைக்கு ஆட்படுவீர்கள். எனவே அறத்தை மறவாமல் போற்றுங்கள் என்பதாக இக்குறள் அமைந்திருக்கிறது. இதை இன்னும் எளிமையாகச் சொல்வதானால், பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, ஆசிரியர் மாணாக்கர்களிடையே நிகழும் சம்பாஷணைகளில் நீ நல்லா படிச்சா பெரிய வேலை, அதிக சம்பளம், வசதி வாய்ப்புகளோடு சிறப்பாய் வாழலாம் என்று அன்பாய் சொல்லும் போது இத்தோடு நிறுத்திக் கொள்வார்கள். கொஞ்சம் கடிந்து சொல்லுகையில், படிப்புதான் வாழ்க்கையில எல்லாமே, ஒழுங்கா மட்டும் படிக்கலைனா உன்னோட வாழ்க்கையே வீணா போயிடும், இதுக்கு மேல சொல்ல விரும்பவில்லை என்பார்கள். ஆக அறஞ்செய்தல் வாழ்விற்கு இன்பம், அதனை மறத்தல் போல கேடு வேறொன்றும் இல்லை என்கிறார் வள்ளுவனார்.